தங்கை கீர்த்தியாவின் மரணத்திற்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். தங்கை கீர்த்தியாவின் மரணத்திற்கு நீதி வேண்டும். தங்கை கீர்த்தியாவின் மரணத்திற்கு நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, தங்கை கீர்த்தியாவை தற்கொலைக்கு தூண்டிய காவல் ஆய்வாளர் சர்மிளாவை வன்மையாக கண்டிக்கிறோம். சர்மிளாவை வன்மையாக கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தமிழக அரசே, காவல்துறையே, சர்மிளாவை வன்மையாக கண்டிக்கிறோம். காவல்துறையே, காவல்துறையே, ஏவல் துறையாக செயல்படாதே, ஏவல் துறையாக செயல்படாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சர்மிளாவை கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சர்மிளாவை கைது செய். கொலை குற்றவாளி சர்மிளாவை கைது செய். கொலை குற்றவாளி சர்மிளாவை கைது செய். கைது செய், கைது செய். தமிழ்நாடு அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, கைது செய், கைது செய். சர்மிளாவை கைது செய். கைது செய், கைது செய். சர்மிளாவை கைது செய். சர்மிளாவின் வேலையை விட்டு தூக்கு. சர்மிளாவின் வேலையை தூக்கி எறி. தமிழக அரசே, தமிழக அரசே, காவல்துறையே, காவல்துறையே, ஏவல் துறையாக மாறாதே. கைது செய், கைது செய். நடுக்காவேரி காவல் ஆய்வாளர் சர்மிளாவை கைது செய். நடுக்க நடுக்காவேரி காவல் ஆய்வாளர் கொலை குற்றவாளி சர்மிளாவை கைது செய். கைது செய், கைது செய். சர்மிளாவை கைது செய். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். குற்றம் செய்யாத தினேஷை விடுதலை செய்.
பொய் வழக்கில் கைது செய்த
பொய் வழக்கில் கைது செய்த
தினேஷை விடுதலை செய். பொய் வழக்கில் கைது செய்த தேவேந்திர குல வேளாளர் தினேஷை விடுதலை செய், விடுதலை செய். நடுக்காவேரி தினேஷை விடுதலை செய், விடுதலை செய். உடனடியாக விடுதலை செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தங்கை கீர்த்தனாவின் மரணத்திற்கு நீதி வேண்டும்.
கீர்த்தனா மரணத்திற்கு நீதி வேண்டும்.
கீர்த்தனாவின் மரணத்திற்கு உரிய இழப்பீடு வேண்டும். கீர்த்தனாவின் மரணத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். காவல்துறையே, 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 அரசாங்க அரசாங்கம் செய்யாதே, அரசாங்கம் செய்யாதே. காவல்துறையே, காவல்துறையே, ஏவல் துறையாக மாறாதே. நீதி வேண்டும், நீதி வேண்டும். தங்கை கீர்த்தனாவுக்கு நீதி வேண்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். காவல்துறையின் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். காவல்துறையின் அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழக அரசே, காவல்துறையே, எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். கீர்த்தனாவுக்கு நீதி வேண்டும். எங்கள் குடும்பத்திற்கு அரசாங்க வேலை வேண்டும். எங்கள் குடும்பத்திற்கு அரசாங்க வேலை வேண்டும். தினேஷுக்கும் அரசாங்க வேலை வேண்டும். கீர்த்தியா மல்லத்தி அவங்களுடைய இரங்கல் எங்களுடைய மனதை ஆழ்ந்த துக்கத்திற்கு கொண்டு சென்ற காவல் அதிகாரி சர்மிளாவை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். எங்கள் கீர்த்தனாவுக்கு எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை புகழஞ்சலியாக வீரமங்கையான கீர்த்தனாவுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம். கீர்த்தனாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கீர்த்தன மல்லத்திக்கு வீர வணக்கம். கீர்த்தன மல்லத்திக்கு வீர வணக்கம். கீர்த்திக்கு வீர வணக்கம். வடிவு மள்ளத்தி கீர்த்திக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.